Hi guys, welcome to our channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னாக்கா, குட்டீஸ்க்காக குட்டீஸ்க்காக நம்ம சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு எண்ணெய் கால் லிட்டர் எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இரநூறு கிராம், தயிர் கால் லிட்டர், க கொத்தமல்லி வந்துட்டு ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. அப்புறம் புதினா வந்துட்டு அதே மாதிரி ஒரு கைப்பிடி போதும். அப்புறம் வெங்காயம் நானூறு கிராம், தக்காளி முந்நூறு கிராம், ஸ்பைசஸ் பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மராட்டி மொக்கு, அண்ணா அன்னாச்சிப்பூ. அப்புறம் வந்துட்டு கறி வந்துட்டு நான் ஒன்றே கால் கிலோ எடுத்துருக்கிறேன். பொதுவாக ஒரு கிலோ கறிக்கு ஒரு கிலோ ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ கறி தான் போடுவாங்க. நான் ஒன்றே கால் கிலோ க கறி போட போகிறேன். ஒரு கிலோ அரிசிக்கு ஒன்றே கால் கிலோ கறி போட போகிறேன். ஏன்னா க கறி எந்த அளவுக்கு நம்ம போடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு சாப்பாடு டேஸ்ட்டாக வரும். சரி, ஓகே காய்ஸ், இப்போ நம்ம சமைக்க போகலாம். காய்ஸ், இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்க போகிறேன். நான் எப்போவுமே குண்டா இந்த மாதிரி சட்டியில தான் செய்வேன். அதனால நீங்கள் குக்கர்லேயும் செஞ்சுக்கலாம். நான் சட்டியில் செஞ்ச நான் செய்கிறதுனால எனக்கு டேஸ்ட்டாக இருக்குதுங்க. சட்டி நல்லா சூட சூடாகட்டும். இப்போ எண்ணெய் எண்ணெய் சேர்க்க போகிறேன். எண்ணெய் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அப்புறம் எல்லாம் ஸ்பைசஸ் போட்டுக்கோங்க. ஏலக்காவை வந்துட்டு நான் நல்லா நுணுக்கி போட்டிருக்கேன். ஏன்னாக்கா ஸ்மெல்லு நல்லா இருக்கும், சாப்பாட்டில் வந்துட்டு மனம் நல்லா இருக்குங்க. அதனால நான் எப்பவுமே ஏலக்காவை தட்டி தான் போடுவேன். இப்போ ஸ்பைசஸை நம்ம எல்லாம் உள்ளே சேர்த்துடலாம். இப்போ ஸ்பைசஸ் கூடவே வெங்காயத்தை நான் சேர்த்துக்க போகிறேன். வெங்காயம் வந்துட்டு கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலர்ல வரணும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சாப்பாடு நல்லா இருக்கும். கைஸ், நான் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இப்போ நான் வந்துட்டு இதில் வந்துட்டு மிளகாத்தூள் ஒரு பத்து கிராம் சேர்த்துக்கிறேன். எண்ணெயிலேயே இந்த வெங்காயத்து கூட நீங்கள் எண்ணெயிலே போட்டிங்கனாக்கா உங்களுக்கு பிரியாணி வந்துட்டு நல்லா கலர் கொடுக்கும். வேறு எந்த கெமிக்கல்ஸும் இருக்காது. நான் பத்து கிராம் மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு வந்துட்டு இதுவே உங்களுக்கு பிரியாணி கலர் கொடுத்துரும். நீங்கள் வேறு எந்த பொருளும் நீங்கள் சேர்க்க வேண்டியதில்லை. பிரியாணி மசாலாலாம் எதுவுமே நீங்கள் சேர்க்க வேண்டியதில்லை.
இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள் எப்படி வந்திருக்குன்னு. உங்களுக்கு நான் பிரியாணி செஞ்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மிளகாத்தூள் மட்டும்தான் நான் இப்போ உங்கள் முன்னாடி தான் சேர்த்தேன். பிரியாணி வந்துட்டு எந்த கலரில் வரும்னு மட்டும் நீங்களே பாருங்கள் கைஸ்.
ரோஸ்ட்
அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறேன்.
இரநூறு கிராம், இரநூறு கிராம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு நான் இரநூறு கிராம் போட்டிருக்கிறேன்.
இந்த அளவு ரோஸ்ட் ஆகணும். வெங்காயம் போடணும். வெங்காயம் இந்த அளவு ரோஸ்ட் ஆகணும்.
வெங்காயம் இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆகணும் கைஸ். நல்லா இதான ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு பச்சை வாசம் போகணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் இப்படி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி வதக்கி விடுங்க. ஓகே கைஸ், வதக்கியாச்சு. இப்போ பாருங்க, வெறும் இப்படியே பாருங்க, வெறும் வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும்தான் போட்டிருக்கிறேன், மிளகாத்தூள் கூட. கலர் பாருங்க கைஸ். நான் இப்போ வெங்காயத்து கூட வந்துட்டு மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். அப்புறம் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு கா நல்லா பரட்டி விட்டேன் கைஸ். இது கூட இப்போ நீங்கள் இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பரட்டினதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு நான் கழுவி பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கிறேன்.
ஸ்மெல்லு வருது.
கொத்தமல்லி போட்டு நல்லா வாசம் ஸ்மெல் வர வரையிலும் நீங்கள் வதக்குங்க கைஸ். ஸ்மெல்லு நல்லாவே வருது கைஸ். அடுத்து புதினா போட்டுக்கோங்க. புதினா வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு நான் நல்லா க கிள்ளி கிள்ளி கழுவி வச்சிருக்கிறேன் கைஸ். இதுவும் நல்லா வா ஸ்மெல் வர்ற அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கி விடுங்க. புதினா வந்துட்டு நமக்கு ஜீரண சக்தி கொடுக்குங்க. அதனால வந்துட்டு நீங்கள் புதினா சட்னியும் அரைச்சி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். புதினா சட்னி வந்துட்டு வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் எடுத்துக்கலாம். கொத்தமல்லி சட்னியும் வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கலாம்.
ஜீரண சக்தி வரும்.
புதினா வந்துட்டு உங்களுக்கு ஜீரண சத்து கொடுக்கும். கொத்தமல்லி வந்துட்டு உங்களோட கிட்னிக்கு வந்துட்டு ம மனிதனோட கிட்னிக்கு வந்துட்டு ரொம்பவே நல்லது காய்ஸ். அது அடுத்து தக்காளி போட போகிறேன். முந்நூறு கிராம் தக்காளி சன்னமாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். நான் தக்காளி சேர்த்தாச்சு. தக்காளி போட்டு ஒரு கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு அடுத்து தக்காளி போட்டதுக்கப்புறம் தயிர் போட போகிறேன். கால் லிட்டர் தயிர். அவ்வளோதான் கைஸ். இதில் நான் இவ்வளோதான் போடுவேன், வேறு எதுவுமே நான் போட மாட்டேன். ஒரு பத்து நிமிஷம் இது இப்படியே வணங்கட்டும் கைஸ். கைஸ் பாருங்க, வெறும் தக்காளி மிளகாத்தூள் தான் போட்டேன். இங்கே பாருங்க, கிரேவி கன்சிஸ்டன்சி வந்துச்சு. இப்போ நம்ம பத்து நிமிஷம் வதங்கிடுச்சு இல்லைங்களா. இப்போ நான் ஒன்னே கால் கிலோ சிக்கன் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அந்த சிக்கனை நான் சேர்க்க போகிறேன். நான் சிக்கன் வந்துட்டு அரிசி க அரிசி கழுவி வச்ச அந்த தண்ணியில் தான், ஃபஸ்ட்டு தண்ணியில் தான் நான் சிக்கனை கழுவுனேன். இந்த கவுச்சி ஸ்மெல்லெல்லாம் உங்களுக்கு வராது. பாருங்க, இப்போ போட்டாச்சு. நான் பரட்டி விட போகிறேன். இப்போ வந்துட்டு கல்லுப்பு நான் போட போகிறேன். உங்கள் தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கோங்க. தூளுப்பு சே தூள் சேர்க்கறத விட க உப்புல வந்துட்டு நீங்கள் கல்லுப்பு சேர்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது ஒரு பத்து நிமிஷம் வதங்கட்டும் காய்ஸ். இந்த கறி வ வேகிறதுக்கு வேண்டி நான் ஒரு டம்ளர் அரிசி எந்த டம்ளரில் நான் எடுத்தேனோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் நான் தண்ணி ஊற்ற போகிறேன் காய்ஸ். இந்த டம்ளரில் தான் நான் அரிசி எடுத்தேன். ஸோ வந்துட்டு நான் இந்த டம்ளர்லேயே ஒரு டம்ளர் தண்ணி அரிசிக்காக நான் ஊற்ற போகிறேன். பாருங்க, ஒரு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன்.
ஊற்றியாச்சு. ஊற்றி சிக்கனை வந்துட்டு பெரட்டி விட்டாச்சு. ஒரு மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நம்ம இதை பார்க்கலாங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்க. எந்த எண்ணெயெல்லாம் எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, போட்டாச்சு. இப்போ நான் வந்துட்டு அரிசிக்கு ஏற்ற த அரிசிக்கு எடுத்து வச்ச அந்த டம்ளர்லேருந்து தண்ணி எடுத்து க கணக்கு பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்துட்டு நான் மூன்றரை டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறேன். ஒரு டம்ளர் மூன்றரை டம்ளருக்கு நான் ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி தான் ஊற்றுவேன். ஸோ வந்துட்டு நான் இப்போது ஒரு டம்ளர் தண்ணி ஏற்கனவே ஊற்றுனதுனால ஏழு டம்ளர் ஊற்ற வேண்டிய இடத்துல நான் ஆறு டம்ளர் ஊற்றுறேங்க. இந்த சொம்பு வந்துட்டு ரெண்டு டம்ளர் பிடிக்கும். இந்த சொம்பில் அரிசி எடுத்த டம்ளர்லேயே தண்ணி அளந்து வச்சுருக்கிறேன்.
நாலாச்சு.
கைஸ், ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. கறிக்கு ஏற்கனவே நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுனதுனால அதையும் கணக்கு சேர்த்திக்கோங்க. தண்ணி அதிகமாக ஊற்றிடாதீங்க. இப்போ நல்லா நல்லா பெரட்டி க இது விட்டாச்சு. இப்போ நீங்கள் வந்துட்டு உப்பு காரெல்லாம் டேஸ்ட் பார்த்துக்கோங்க.
தொண்டைக்கு வர மாதிரி இருக்கும்.
உப்பு வந்துட்டு உங்களுக்கு தொண்டைக்கு உரைக்கிற மாதிரி உப்பு இருக்கணும் கைஸ். ரொம்ப கம்மியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஜாஸ்தியாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக உங்கள் தொண்டைக்கு வந்துட்டு உப்பு உரைக்கணும். அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்போ ஏன்னா நம்ம வெறும் சிக்கனும் தண்ணி மட்டும்தான் ஊற்றிருக்கோம். இன்னும் அரிசி போட்டோம்னாக்கா அரிசிக்கும் அந்த சிக்கனுக்கும் சேர்த்து வந்துட்டு உங்களுக்கு உப்பு வந்துட்டு கரெக்டாக வந்துடும். ஓகே, இது இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து வந்து இந்த தண்ணி நல்லா கொதிக்கும் போது நம்ம கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போட்டு நம்ம சாப்பிட்டு பார்க்கலாங்க. இப்போ மூடி வச்சாச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா தண்ணி கொதிச்சு சிக்கன் வந்துட்டு இதுலேயே வெந்துருச்சு பாருங்க.
பாருங்க, அரிசி வந்துட்டு நான் வந்து ஏற்கனவே கழுவி ஊற வச்சுட்டேன். நான் வந்துட்டு பாசுமதி ரைஸ் எல்லாம் போட மாட்டேன். வீட்டில் சாப்பாடு செய்கிற அந்த பொன்னி அரிசி தான் நான் போடுவேன் சாப்பாடு. குழந்தைங்களுக்கு வந்துட்டு இது வந்துட்டு வயிற்று வலி வராது. பாசுமதி ரைஸ் வந்துட்டு உங்களுக்கு பச்சரிசி மாதிரி வரும். அதனால வந்துட்டு நான் பா பாசுமதி ரைஸ் வந்துட்டு யூஸ் பண்ணுறது இல்லை.
குழந்தைகளுக்கு வயிறு வலி எடுக்கும். குழந்தைகளுக்கு வயிறு வலி எடுக்கும்.
நான் வந்துட்டு இந்த அரிசி தான் போடுவேன். நீங்கள் வந்துட்டு எது வேணாலும் போட்டு செய்யலாங்க. நல்லா கிண்டி விட்டுருங்க. அடியிலேருந்து ஃபுல்லாக கிண்டி விட்டுட்டு உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பார்த்துட்டு உங்களுக்கு இப்போ உப்பு பத்தலைனாக்கா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்க போகிறேன். பாருங்க, இவ்வளோதான் உப்பு. நல்லா பரட்டி விட்டு மட்டமாக வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு மூடி வச்சிருங்க. ஹைலேயே இருக்கட்டும். ஸ்டவ் வந்துட்டு நீங்கள் ஹைலேயே வைக்கிங்க. ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் ஹையில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சிம்மில் வச்சுக்கலாம். கைஸ், இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இந்த அளவுக்கு வந்தாச்சு. பரட்டி விட்டுட்டு நான் அது இப்போ தம் போட்டுருவேன்.
பாதி வெந்தால் போதும், மீதி தம்மில் நம்ம வேக வச்சுக்கலாம் காய்ஸ். இப்போ நான் மூடி வச்சுட்டு தம் போட போகிறேன். தோசைக்கல் வச்சு தான் நான் தம் போடுவேன் எப்போவுமே. தோசைக்கல் கொஞ்சம் காய காய வச்சதுக்கப்புறம் ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு தோசைக்கல்லை எடுத்து பாத்திரத்து மேலே வச்சிருவேன் நான். பாத்திரத்து மேலே வச்சுட்டு கீழே அடுப்பு வந்துட்டு நான் சிம்லேயே வச்சுருப்பேன். வச்சோம்னாக்கா நல்லா சாப்பாடு வந்துட்டு நல்லா உங்களுக்கு தம் ஆகும், வேறு எந்த ப்ராப்ளமும் வராது.
சில தேங்காய் தொட்டி போடுவோம். தண்ணி
ஓகே காய்ஸ், இப்போ பாருங்க தம் போட்டாச்சு. நம்ம கொதிக்குதா பாருங்க, கொதிக்குது. இது இப்படியே தம் ஆகட்டும். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வந்து நம்ம பார்க்கலாம் காய்ஸ். இப்படி மட்டமாக மட்டம் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், அவ்வளோதான் காய்ஸ். அதுக்கு மேலே ஒரு பா இன்னொரு பாத்திரத்தை தண்ணி ஊற்றி அந்த பாத்திரத்து மேலே நான் மூடி வைக்கிறேன் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் தோசைக்கல்லை வந்துட்டு கீழே வச்சுருந்தேன். அது வந்துட்டு சூடு ஏறினதுக்கு அப்புறம் கீழே அடுப்பை வந்துட்டு நான் சிம்மில் வச்சுட்டு தோசைக்கல்லை தூக்கி மேலே வச்சிருக்கிறேன். மே என்ன ஆகும்னாக்கா தண்ணி வந்துட்டு உங்களுக்கு மேலே இருக்கிற தண்ணியெல்லாம் இஞ்சிடும், கீழே அடியில் வந்துட்டு அடி பிடிக்காது. சிம்மில் வச்சுக்கோங்க. சில பேர் வந்துட்டு இது தேங்காய் தொட்டி வச்சுக்குவாங்க கைஸ். நான் வந்துட்டு தேங்காய் தொட்டி என்கிட்ட இல்லாததுனால நான் வந்துட்டு இதை தோசைக்கல்லை வச்சு எடுக்கிறேன்.
Bye bye.
Stove off பண்ணிடுங்க. ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்க எப்படி வந்துருச்சு பாருங்க. நான் வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான் நான் போட்டேன். பார்த்தீங்களா கலர் பாருங்க எப்படி வந்துருச்சுன்னு
அம்மா அம்மா அம்மா, இதுதான் எங்க சீடு.
பாருங்க. ஓகே கைஸ், இப்போ நான் டேஸ்ட் பண்ணி சொல்ல போறேன் எப்படி இருக்குன்னு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க தம் ஆனதுக்கப்புறம்.
இப்போ பார்த்தீங்களா பிரியாணியோட கலர் வந்துருச்சு உங்களுக்கு. நான் வந்துட்டு இது கூட தயிர் வெங்காயம் சேர்த்து நான் எடுத்துக்க போகிறேன். ஓகே கைஸ், இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். அருமையாக வந்திருக்கு கைஸ், சூப்பராக இருக்குது. நீங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் பாருங்கள், நம்ம எப்படி வெ வெந்திருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள் கைஸ், சிக்கன் எப்படி வெந்திருக்குன்னு. ஓகே கைஸ், thank you. எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு லைக் போட்டு விடுங்க, ஃபாலோ பண்ணுங்கள் கைஸ்.